ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Sri Lakshmi Narayana timbers private limited தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வேரியண்ட்டில் நிறைய வெரைட்டியில் வுட்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வுட்ஸ் மூலிமா நிறைய கதவுகள் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த பொள்ளாச்சியிலேயே சூப்பரான பெஸ்ட்டான டிம்பர்ஸ் இங்கே தான் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். அதை பற்றி நம்ம சார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. Hi sir.
Hi sir, என் பேர் விக்னேஷ்.
என் பேர் மோகன்லால். சூப்பர் சார். நம்ம ஷாப்பில் மெயினான ஸ்பெஷாலிட்டி என்ன?
சார், நம்ம வந்து கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ்டில் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். அவங்க விருப்பப்பட்ட மாதிரி எந்த மாதிரி கேட்டாலும் நம்ம அவங்களோட விருப்பம் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடன், டீக்ஸ் உடன், படாகுட் எல்லாத்துலேயும் நம்ம வுட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். அந்த 10 வெரைட்டிஸில் அவங்க எந்த மாதிரி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தான் எல்லாமே.
எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்
கஸ்டமர் இதுதான் கேட்குறாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி
எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். நம்ம எப்படின்னா அவங்களுக்கு ஒரு நெட்ல பார்த்துருக்காங்க, இல்லை அவங்களோட மைண்ட்ல ஏதாச்சும் ஒன்று இருக்கா, அந்த மாதிரி அவங்க பக்கத்துலேயே உட்கார வச்சு அவங்களுக்கு டிசைன் பண்ணி கூட நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார். நம்ம
சூப்பர் சார், சூப்பராக இருக்குது. நம்ம ஒவ்வொரு கதவுகளையும் பார்க்கலாங்களா?
பார்த்துடலாம் sir.
Okay sir.
Okay sir, இப்போ இந்த டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஃபாக்சி ரெசின்ல நம்ம பண்ணியிருக்கோம்.
ஓகே,
எஃபாக்சி ரெசின்ல நம்ம உள்ள வந்து பர்மாட்டிக் மூலியமா நம்ம இது பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ்டாக நம்ம எந்த டிசைனு, இந்த உட்டன் வந்து இது இந்த உள்ள வந்து ஃபில்லிங் கலர் வந்து எந்த மாதிரி வேணும், இந்த இது வந்து எந்த மாதிரி கட்ட வேணும், அந்த மாதிரி நம்ம எல்லாமே கஸ்டமைஸ்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எஃபாக்சி ரெசின்ல நம்ம இது பண்ணியிருக்கோம்.
பார்க்கவே லக்ஸூரியா ஒரு லுக்கே இருக்குங்க சார்.
ஆமாம் சார், இது வந்து எப்படின்னா நம்ம இந்த ஹோல் தமிழ்நாட்டிலேயே நம்ம தான் இப்போ டோர்ஸ்லாம் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறோம்
இந்த விண்டோஸ் சார்.
சார். இந்த விண்டோ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம மெயின் டோருக்கு பக்கத்துலேயே நம்ம ஃப்ரெஞ்ச் விண்டோஸ்னு வரும். பெரிய விண்டோஸ் ஓப்பன் பண்ணணும், பெரிய விண்டோஸாக வரும் சார். அது வந்து நம்ம அந்த மாதிரி இதில் வந்து எந்த மாதிரி கஸ்டமைஸ்டாக வேணாலும் நம்ம பண்ணலாம். இது வந்து பெரிய சைஸ் கட்டை போட்டு பண்ணலாம், இதுலேயே சின்ன சைஸ் கட்டை போட்டு பண்ணலாம், ஃபுல் சட்டராகவும் பண்ணலாம், இல்லை கீழே வந்து கிளாஸ் கொடுத்து பண்ணலாம். இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அது மாதிரி நம்ம எல்லா வெரைட்டிஸ்லையும் நம்ம பண்ணுறோம். இது வந்து டீ குட்டில் பண்ணுறது. இது வந்து நம்ம கேரளா நிலம்பூர் டீக்கில் நம்ம பண்ணியிருக்கோம் சார். சார் இது பார்த்தீங்கன்னா நம்ம பூஜா டோர் ரூம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேனலிங்கில் நம்ம 8 அஷ்டலட்சுமி வச்சு நம்ம சென்டர் டபுள் டோரில் நம்ம பூஜா டோர் பண்ணியிருக்கோம். இதே வந்து நீங்கள் எந்த மாதிரி கஸ்டமைஸில் வேற அவங்க அவங்க குலதெய்வங்கள் கேட்பாங்க, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்கள் அந்த மாதிரி கூட நம்ம வச்சு பண்ணலாம். இல்லை இதுலேயே கிறிஸ்டியன் ஸ்டோரு, முஸ்லீம் எல்லா வெரைட்டியான டோர்ஸும் நம்ம இதில் பண்ணி கொடுக்கலாம். ஃபுல்லாகவே நம்ம கஸ்டமைஸில் நம்ம பண்ணி கொடுக்குறோம் சார்.
பட் ஆனால் இந்த டோர் பார்க்கும்போது எனக்கு ஒரு மூவி தான் ஞாபகம் வருது.
Chandramukhi movie Correct sir, அதே தான் சார், அதே தான் சார்.
correct.
அதே ஒரு பேஸ் பண்ணி தான் இப்போ எல்லாமே ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி நம்ம எல்லாமே ஃபுல்லாக பண்ணுறோம் சார்.
வேற ஏதாச்சும் வெரைட்டியா பண்ணிருக்காரு?
சார் நம்ம வெரைட்டியாக நம்ம எஃபாக்சி டேபிள்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
டேபிள்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மட்டும்தான் நம்ம இந்த தமிழ்நாட்டில் ஃபுல் இது பண்ணிகிட்டு இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் சாலிட் வுட்டில் பர்மாட்டிக்கு இல்லை நம்ம இஷ்டப்பட்ட டிசைன்ஸ் கலர்ஸ் இந்த வச்சு நம்ம பண்ணுறோம் சார். எனக்கு ஒரு டிசைன், இந்த டிசைன் வேணும் இங்கே, இல்லை என்னோட நேம் வேணும், இல்லை உள்ளே வந்து ஸ்டோன் வச்சு வேணும், அந்த மாதிரி கூட நம்ம டிசைன் நல்லா நிறையா பண்ணி கொடுக்குறோம் சார்.
இந்த டோர் சார்?
சார் இந்த டோர் பார்த்தீங்கன்னா நம்ம பர்மாட்டிக்கில் பண்ணியிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஸரியான பெரிய பெரிய ஆர்கிடெக்சர் இந்த மாதிரியான டிசைன்லாம் இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அந்த மாதிரி நம்ம டிசைன் பண்ணி வச்சுருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.5 இன்ச்சு திக்னஸில் நம்ம பண்ணியிருக்கோம் சார். கிட்டத்தட்ட எந்த ஒரு இதுனா உடைக்க எதுவுமே பண்ண முடியாது. நல்லா சேஃப்டி ப்ரொஃபஷனலாக நம்ம பண்ணியிருக்கோம்.
திருநாள் வரைக்கும் நான் ஃபோன்லையும் டிவியில மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கதவுகள்லாம் பார்த்துருக்கேன்.
Okay okay sir, okay sir.
சூப்பராக இருக்குது. ஓகே.
இது இப்போ வந்து நம்ம இது வந்து புதுசாக எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் சார். ஏன்னா ஸ்டீல் டோர்ஸு அந்த இது காம்படிஷன் வந்துருச்சு. அதுக்கு தகுந்த மாதிரியே நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள நம்ம பீட் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறக்காக நம்ம எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக நம்ம டிசைனிங்க்குன்னு ஒரு டீம் வச்சிருக்கோம் சார். நம்ம தனியாக வச்சு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார்.
ஆக்சுவலாக நம்ம பொள்ளாச்சி சைடு இந்த மாதிரி லக்ஸரிஸ் இங்கே தான் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார், நம்ம தான் பண்ணிட்டு இருக்கோம். கோயம்புத்தூர் சைடு நம்ம ஃபுல்லாகவே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சார். நம்ம எங்கே ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணால் டெலிவரி கொடுத்துடலாம்.
ஓகே.
கண்டிப்பாக நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம கம்மி பட்ஜெட்டில் நம்ம உங்களுக்கு இஷ்டப்பட்ட டிசைன்ஸில் நம்ம வந்து இப்போ டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஆனைமலை மாசாணியம்மன் கோயில் போகிற வழியில் ஜமீன் ஊத்துக்குழி அப்படிங்கிற ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா டிம்பர்ஸ்னு பெரிய போர்டு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து doors and windows and dining tables எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம். Thank you.